ஹாய் மக்கா, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு என்ன விஷயம்னா, நம்ம வாழையில நிறைய பிக்கு பக்கத்து இடத்துல எல்லாம் வைல்டு அனிமல் நிறைய வாழைகள் எல்லாம் சிதற விட்டுட்டு நம்ம வாழைக்கு என்ன வரல. அப்போ நம்ம முன்கூட்டியாவே அதுக்கு சின்ன ஒரு விஷயம் பண்ண போறோம். அப்போ முதல்ல தேவையானது சாக்கு. அடுத்து ஃபாலோ பண்ணுங்க என்னன்னு. அப்போ அடுத்தது கேட்டை திறந்து போயாச்சு. அடுத்து நம்ம காரில் தான் ஏறி போக போகிறோம். அந்த விஷயம் ஏன்னா கொஞ்சம் பெரிய விஷயமாகும். இப்போ நம்ம தேவையான சாக்கை எடுத்துட்டு கிளம்புவோம் காரில், சரியா? அது ஒரு பெரிய மேட்ரு மக்கா, போய் பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். கரெக்டாக ஃபாலோ பண்ணுவாங்க. கொஞ்சம் நிறைய தூரம் டிராவல் பண்ண வேண்டியிருக்கு. நம்ம டிராவல் பண்ணி போய் அந்த இடத்த ஸ்பாட்டை போய் பார்ப்போம். ரொம்ப நல்லவங்க இருக்காங்க. தமிழ்நாட்டில், இந்தியாவில், கேரளாவில் எல்லா இடத்துலையுமே இருக்காங்க. மேக்சிமம் இந்தியாவில் தான் அந்த மாதிரி நல்லவங்க இருக்கிறாங்க. அந்த நல்லவங்களை போய் பார்ப்போம். மக்கா, இப்போ இடம் நம்ம ரீச் பண்ணியாச்சு. என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, சாக்கு கொண்டு வந்தது வேற ஒன்றும் இல்லை. நம்ம இடத்துல பிக்கெல்லாம் நிறைய வந்திருக்கு பார்த்தீங்களா? அதனால அந்த பிக்கெல்லாம் விரட்டுறதுக்காக ஒரு சின்ன ஒரு சம்பவம். இப்போ என்ன பண்ண போறோம்னா, பாட்டில் பறக்க போகிறோம். பாட்டில் இங்கே பாருங்க, பீர் பாட்டில்லாம் ஏகப்பட்ட கீழே எல்லாம் கிடக்கு. நிறைய பேர் குடிச்சிட்டு போட்டிருக்காங்க மக்கா, நிறைய பேர் குடிச்சிட்டு போட்டிருக்காங்க. அதெல்லாம் நமக்கு யூஸ் ஆகுது. பார்த்தீங்கன்னா, நீ பாட்டில் எல்லாம் பறக்கி ஒரு இடத்துல கூட்டுவோம். முதல்ல பிக்கு வராமல் தடுக்கிறதுக்கு இதுதான் நமக்கு தேவை. இந்த சவுண்டு சில்லு சில்லு சில்லுன்னு சவுண்டு கேக்குதுல்ல, இந்த சவுண்டு உருவாக்க போகிறோம். நமக்கு நிறைய பாட்டில் தேவை. அப்போ இந்தியாவில் உள்ளவங்கெல்லாம் நல்லவங்கன்னு சொல்கிறது ஏன்னா, இந்த மாதிரி இடத்துல கொண்டு வந்து இந்த பாட்டிலை போட்டுட்டு போயிருக்காங்க. ஏன்னா இந்த பாட்டிலுக்கு விலை கிடையாது. சரி மக்கா, அப்போ கூட்டிட்டு பார்ப்போம். மக்கா, எடுத்தாச்சு மக்கா. அப்ப சாணத்தெல்லாம் எடுத்து கார்ல ஏத்தியாச்சு. என்ன விஷயம்னு பாத்தீங்கன்னா, எல்லாம் ஏகப்பட்ட கிடக்கு. ஏன்னா இது வந்து ஒரு பெரிய ஸ்பாட்டு. இங்க வந்து வீடு நடமாட்டம் ஒண்ணுமே இல்லாதனால எல்லா ஆட்களும் நிம்மதியான ஒரு குடி வேணும்னு சொல்லிட்டு இங்க வந்து குடிப்பாங்க.
அப்போ மது அருந்துதல். அப்போ நமக்கு என்ன பயன்னா, அந்த குப்பி கிளாஸ் எல்லாம் உடைக்காம ஒரு சைடு ஒதுக்கி ஒதுக்கி வச்சிருக்காங்க. என்ன ஏகப்பட்ட இருக்குது. இதே மாதிரி மூணு நாலு சாக்கு எடுக்கலாம். அப்போ இனி முதல்ல இதை முதல்ல ட்ரை பண்ணிட்டு அடுத்தது அடுத்த செக்ஷனில் பார்க்கலாம்னு சொல்லிட்டு இப்போ கிளம்பி போகிறோம். ஏன்னா பன்னியை கண்டிப்பாக விரட்டணும் இடத்துலேருந்து. அதுக்கு இந்த பீர் பாட்டில் தான் நமக்கு தேவை. அப்போ பீர் பாட்டில் எடுத்துகிட்டு போகிற வழியில் ஆக்கர் கடையிலேருந்து இந்த கம்பி கொஞ்சம் நிறைய வாங்கியாச்சு. இனி தர்மாக்கோல் வேணும், தர்மாக்கோலை வாங்கணும். மக்கா, அப்போ தர்மாக்கோல், அடுத்தது பாட்டில் கொஞ்சம் பறக்கி வச்சிருக்கோம். அடுத்த ஆக்கர் கடையிலேருந்து கொஞ்சம் கம்பி வாங்கி வச்சிருக்கோம். எல்லாம் சேர்த்து தான் நம்ம அந்த கருவியை உருவாக்க போகிறோம். சரி வாங்க, எப்படி உருவாக்குறோம்னு சொல்லிட்டு வீட்டில் போய் பார்ப்போம். இப்போ மக்கா வீட்டுக்கு வந்தாச்சு. நம்ம எடுத்துட்டு வந்த சாதனத்தில் இறக்கிடுவோம். முதல்ல மூணு தர்மாக்கோல், பஞ்சு. இதுதான் காற்றுல ஆடும் கிடந்து. மலையில் நல்லா காத்தடிக்கும்ல, அப்போது இது முக்கியமான விஷயம் நமக்கு. எல்லாம் கொஞ்சம் கம்பி, 2 கிலோ கம்பி கம்பி வச்சாச்சு. குப்பி எடுத்தேன், அந்த குப்பி இதெல்லாம் கட் பண்ணணும் மக்கா. அப்ப நமக்கு தேவையானது பீர் பாட்டிலு, அடுத்து கொஞ்சம் ஆக்கர் கம்பிகள், அடுத்தது தர்மாக்கோல். இதெல்லாம் வச்சு நான் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு காட்டுறேன், சரியா? ஏன்னா வீடியோ கொஞ்சம் ரொம்ப லெந்தா போகும். கட் பண்றதெல்லாம் காட்டணும் உங்களுக்கு. மிஷின்ல தான் கட் பண்ணுவேன். இந்த மிஷின்ல ஏற்கனவே நான் கட் பண்ணி வச்சிருக்கேன் பீர் பாட்டில். இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இங்க பாத்தீங்களா, பீர் பாட்டில் பாட்டமா கட் பண்ணிடணும். ஓகே, நான் ரெடி கட் பண்ணியாச்சு. அடுத்து இது எப்படி ரெடி பண்றேன்றத நான் சொல்றேன் என்ன. அப்போ மக்கா, நிறைய கம்பி எல்லாம் கட் பண்ணி எடுத்தாச்சு. பாத்தீங்கன்னா முதல்ல ஒரு 25 கம்பி கட் பண்ணி எடுத்துருக்கேன், 25 பாட்டிலுக்கு. அப்புறம் நம்ம 25 பாட்டில் கட் பண்ணணும். அப்போ முதல்ல வந்து கிளாஸ் தேவை, கொஞ்சம் வாட்டரு, அப்புறம் இந்த மிஷினு, டைல்ஸ் ஒட்டக்கூடிய இது பிளேடு. ரொம்ப சேஃபாக தான் இருக்கணும். கிளாஸ் போட்டிருக்கேன். கண்ணாடி ஏதாவது தெரிச்சிடக்கூடாது, பார்த்தீங்களா? தண்ணியில முக்கணும்.
ஹாய் மக்கா, அப்போ 25 பாட்டில் ஆச்சு. பார்ப்போம். மக்கா, பார்த்தீங்களா? 25 பாட்டில் நம்ம கட் பண்ணியாச்சு. ஆனால் ஃபினிஷிங் இல்லை. அதெல்லாம் ஃபினிஷிங்லாம் நமக்கு தேவையில்லை. சவுண்டு மட்டும்தான் கணீர் கணீர்னு கேட்கும். மக்கா, அப்போ தர்மாக்கோல் பேக்கில் ஃபுல்லாக பாட்டிலு, அந்த கம்பி எல்லாமே எடுத்துட்டு மலைக்கு கிளம்பி போயிட்டுருக்கோம் மக்கா. அப்போ நம்ம என்ன இதெல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்கோம். அப்படியே காற்று நல்லா அடிக்குது, சவுண்டு கேட்குது. ஒரே ஒரு பாட்டில் தான் ரெடி பண்ணியிருக்கேன் இது வரைக்கும். பார்த்தீங்களா? இப்படிதான் சவுண்டு கேட்கும். பார்த்தீங்களா? ஓகே, ரெண்டெண்ணம் தான் ரெடி பண்ணியிருக்கேன். இன்னும் நிறைய ரெடி பண்ணணும். பார்த்தீங்களா? என்ன ஒன்று, இது நைட் டைமில் நம்ம இல்லாத நேரத்தில் விலைகள்லாம் சவுண்டு கேட்டுகிட்டே இருக்கும். அப்போ ஒரு மாதிரிப்பட்ட பிக்கு ரொம்ப நாய்ஸ் உள்ள ஒரு கூச்ச சுபாவம் உள்ளதாகும். அப்போ இந்த மாதிரி சவுண்டு கேட்கும்போது நைட்டு பிக் எல்லாம் எஸ்கேப் ஆயிரும் மக்கா. ரிப்பேரிங் நடந்துகிட்டே இருக்குது. இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் கட் பண்ணி கட் பண்ண பியர் பாட்டில்லாம் இருக்குது. எல்லாமே ரெடி பண்ணணும் மக்கா. அப்போ நீங்களும் முடிஞ்சால் பிக்கு சல்லியம் இருந்ததுன்னா இதே மாதிரி கட்டி தொங்க விடுங்க. மேக்ஸிமம் அது நினைக்கும் வலைகளில் ஆள்கள் இருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு வராமல், இந்த சைடு வராமல் வேற எங்கேயா போயிடும்.